அல்லா வாலிக், என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இதோ பார், உன்னுடைய மனைவியை பற்றி இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். பெண், பெண்டாட்டி என்று சொல்லுகிறார்கள். பெண்டாட்டி என்றால் என்ன? நீ நினைக்கிறாய், பெண் என்னை ஆட்டி வைப்பவள், அதனால்தான் அவள் பெண்டாட்டி என்று சொல்லுகிறார்கள் என்று நினைக்கிறாய். அப்படித்தானே? அப்படித்தானே? அப்படி அல்ல என் அன்பு பிள்ளையே. பெண் இந்த உலகத்தையே ஆட்டி வைப்பவள். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தை மட்டுமல்ல, இந்த பெண் இருக்கிறாளே, அவள் இந்த உலகத்தையே ஆட்டி வைக்க பிறந்தவள். அன்பு என்பது அவளிடத்திலே இருக்கிறது. அன்பு என்பது அவளிடத்திலே அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் கடவுள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் பெண்ணாக பிறந்து அநேக சேவைகளை செய்கிறார். கடவுள் ஒரே தாயினுடைய வயிற்றிலே பல ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியாது என்பதனால்தான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தாயாக மாறி கடவுளே அங்கு உதிக்கிறார், சேவைகளை செய்கிறார். ஆனால் இந்த ஆண்கள் எல்லோருமே பெண்களை தவறான கோணத்திலேயே புரிந்து கொள்கிறார்கள். பெண்கள் எல்லோருமே குழந்தையைப் போல குணத்தை உடையவர்கள். திருமணத்திற்கு பிறகு கணவன் மட்டுமே அவளுடைய உலகமாக ஆகிவிடுகிறது. ஒரு பெண் மிகவும் எதிர்பார்ப்புடன் கணவனிடத்தில் ஒன்றை கேட்கின்ற பொழுது கணவன் அன்பான கொஞ்சலுடன் சரி என்கின்ற வார்த்தையை கூற வேண்டும் என்றுதான் அவள் எதிர்பார்ப்பாள். தவிர அவள் எதிர்பார்ப்பது பொருளை அல்ல. இது பலருக்கு புரிவதே இல்லை. ஆணாகியிருக்கிற உனக்கு அது புரிவதே இல்லை. ஒரு பெண்ணுடைய உணர்வை மதித்து ஒரு படி, ஒரு படி, ஒரே ஒரு படி நீ கீழே இறங்கினாலே போதும், அவள் உனக்காக ஓராயிரம் படிகள் கீழே இறங்கி வருவாள், கீழே இறங்கி வருவாள். நீ என்ன செய்கிறாயோ, என்ன கேட்கிறாயோ எல்லாவற்றையும் அவள் செய்து கொடுப்பாள்.
எந்த பெண்ணையும் அன்பான வார்த்தைகளால் மட்டும்தான் கட்டுப்படுத்த இயலுமே தவிர வசதியாலோ பணத்தாலோ கட்டுப்படுத்த இயலாது என்பதை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், பெண்கள், அதாவது கடவுள் அதை விரும்புவதே இல்லை. அன்பை மட்டுமே கடவுள் விரும்புவார். உண்மையை மட்டுமே கடவுள் விரும்புவார். பெண்களும் அப்படித்தான். அன்பையும் உண்மையை மட்டுமே விரும்புவார்கள். உன்னை நம்பி வரும் பெண்ணை குழந்தையைப் போல பார்த்து கொண்டால் போதும். உன்னை விட சந்தோஷமான மனிதன் உலகத்திலே யாருமே இருக்க முடியவே முடியாது. உலகத்தில் யாருமே இருக்க முடியவே முடியாது. அதைத்தான் அப்பா சொல்கிறேன், கேட்டுக்கொள். இனிமேல் உன்னுடைய மனைவியை இப்படியாக நடத்து. நீ என்ன எதிர்பார்க்கிறாயோ அதை நீ அவளுக்கு கொடு. அவள் நீ எதிர்பார்ப்பதை விட அதிகமாக அவள் உனக்கு தருவாள். அப்பா சொல்கிறேன், உன் மனைவிக்கு என்ன தேவை என்பதை சொல்லிவிட்டேன். அதைத்தான் மனைவி, உன்னுடைய மனைவி உனக்கு எல்லாவற்றையும் தருவாள். உன்னை மட்டுமல்ல பாதுகாப்பாள், உன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பாள். சமுதாயத்திலே உன்னுடைய குடும்பத்தை உயர்த்தி வைத்து, உன்னையும் உயர்த்தி வைத்து ஒரு நல்ல நிலைக்கு அவள் உன்னை ஆளாக்குவாள். அறிந்து கொள், உன் மனைவியை பற்றி நன்றாக அறிந்து கொள், புரிந்து கொள். அவள் என்ன எதிர்பார்க்கிறாள் என்பதை தெரிந்து கொள். அதன்படி நட. அவளிடத்திலே அதிகமாக தோற்றுப்போ. எவன் ஒருவன் மனைவியிடத்திலே தோற்கிறானோ அவன் இந்த உலகத்திலே நிச்சயமாக ஜெயிப்பான், வெளியிலே ஜெயிப்பான். இதுவே நிச்சயம், இதுவே சத்தியம். அல்லாஹ் மாலிக்.